ஹே காய்ஸ், ஸோ அம்மாவோட ஃப்ரெண்டோட பொண்ணாமா பையனாமா ஆ ஃப்ரெண்டோட பொண்ணு கல்யாணத்துக்கு வந்து வந்திருக்கோம். உள்ளே வந்தோடனே மண்டபம் பார்த்தோன்னே சூப்பராக இருந்துச்சு. இது வந்து மினிஸ்டர் மூர்த்தியோட மண்டபமா. அந்த ரைட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா பாட்டு கட்சிலாம் இருந்துச்சு. அப்புறம் மண்டபத்தில் அங்கே ஸ்டேஜில் வந்து க்யூவில் நின்று ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இருந்தாங்க. நம்ம நேரம் அடுத்து எங்கே போவோம்? சாப்பிட தான். சாப்பிட்ற இடத்துக்கு வந்துட்டோம். ஸோ பெரிய ஹாலுங்க. இல்லை நான்வெஜ் தனியாக வெஜ் தனியான்னு வந்து செப்பரேட் பண்ணிட்டாங்க. ஸோ நானும் என் அம்மாவும் தனியாக உட்காந்துட்டோம், என் ஒய்ஃப் தனியாக உட்காந்துக்கிட்டாங்க. சாப்பாடு நல்லா இருந்துச்சுங்க. மட்டன் பிரியாணி, மட்டன் கோலா உருண்டை, சிக்கன் சுக்கா, பிரெட் அல்வா, அந்த கரண்டி அப்படியே தயிர் வெங்காயம், அவ்வளோதாங்க.
நான் வெஜிடேரியன்ல இருந்தேன். எனக்கும் நிறைய டிஷ் இதே மாதிரி மட்டன் சுக்கா எல்லாமே இருந்தது. வெஜிடேரியன்ல பன்னீர் சுக்கா அந்த மாதிரி எல்லாமே இருந்தது. சாப்பிட்டு அப்படியே ஸ்டேஜுக்கு போயிட்டோம். பார்த்தா அங்க பாட்டு கச்சேரி, ராமஷாலும் பிரியாவும் வந்திருந்தாங்க. அப்படியே கச்சேரி களை கட்டி பாடிட்டு இருந்த சாங் என்னோட ஃபேவரட் சாங்குங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விட்டுருங்க.